கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran முன்னிலையில் எடப்பாடி தரப்பைச் சேர்ந்த முன்னணி நிர்வாகிகள் அமமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செல்வாக்கு மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அதிகரிப்பதாலும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனின் ஆளுமையாலும் ஈர்க்கப்பட்ட ஏராளமானோர் தொடர்ந்து கழகத்தில் இணைந்த வண்ணம் உள்ளனர். எடப்பாடி தரப்பின் அம்மா பேரவை அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் திரு KG Pandian அக்கட்சியில் இருந்து விலகி திரு TTV Dinakaran முன்னிலையில் இன்று கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதேபோல் டாக்டர் சங்கர் ராம் சென்னை அசோக் நகரில் உள்ள தலைமை கழக அலுவலகத்தில் திரு TTV Dinakaran முன்னிலையில் தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டார். கழக அவைத் தலைவர் திரு அன்பழகன், முன்னணி நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதேபோல் திண்டுக்கல் தனம், சுமிதா ஆகிய திரைப்பட நடிகைகளும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran முன்னிலையில் கழகத்தில் இணைந்தனர். அப்போது கழக செய்தி தொடர்பாளர் செல்வி CR Saraswati உடனிருந்தார்.